வணக்கம், VJ GARMENTS ஈரோடுங்க. நம்ம கார்மெண்ட்ஸ் ஈரோட்லேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் வருங்க. பள்ளிப்பாளையம், பள்ளிப்பாளையம் திருச்செங்கோடு போகிற வழியில் எஸ்பிபி காலனியில் நம்ம கார்மெண்ட்ஸு. கொஞ்சம் அவுட்டில் தான் கார்மெண்ட்ஸ். நம்ம கார்மெண்ட்ஸ் நம்ம சொந்த இடத்துலேயே தாங்க இருக்குது. நம்ம வந்து செக்குடு சட்டை ரெடி பண்ணுறோம். செக்குடு சட்டை இந்த மாதிரி செக்குடு சட்டை ரெடி பண்ணுறோம். நம்ம சைஸ் பார்த்தீங்கன்னா ஆஃப் ஆண்டு முப்பத்தி ஆறுலேருந்து நாற்பத்தி எட்டு வரைக்கும் நம்ம ஆஃப் ஆண்ட் சைஸ் வச்சுருக்கிறோம். ஃபுல் ஆண்டு பார்த்தீங்கன்னா எஸ்எல்லேருந்து டபுள் எக்ஸ்எல் வரையும் ஃபுல் ஆண்ட் சைஸ் இருக்குது. அதேமாதிரி சைஸ் மிக்ஸ் பண்ணி எடுக்கணும்னு கிடையாது. உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அதை நீங்கள் அதை எடுத்துக்கலாம். உங்களுக்கு சைஸ் முப்பத்தாறு வேணாலும் ஐம்பது எடுத்துக்கலாம். உங்களுக்கு எது சட்டை வேணுமோ அது அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் இப்போ சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப் ஆன் சைஸில் உங்களுக்கு டிசைன் நான் காட்டுறேன். இது முப்பத்தாறு சைஸு. சும்மா ஒரு சட்டைக்கு ஒரு சைஸுக்கு ஒரு ஒரு பீஸை நான் காட்டுறேன். எதுக்குன்னா நீங்கள் நிறைய பேர் சைஸ் என்ன சைஸுன்னு கேட்குறீங்க இல்லைங்க. பார்த்துங்க, இப்படி தாங்க இருக்கும் முப்பத்தாறு சைஸுங்கிறது. நம்மளுக்கு கிராஸ் பாக்கெட் வருங்க. மற்றபடி வேறு எது டிசைன்லாம் எதுவும் வராதுங்க. பேக்கில் தான் பிரிண்ட்டு இது எதுவும் வராதுங்க. பார்த்துங்க, இந்த மாதிரி தாங்க இருக்கும். தான் சரி. சைஸ் முப்பத்தாறு சைஸுங்கிறது ஆஃப் ஹேண்டு நம்மகிட்ட நாற்பத்தி எட்டு வரைக்குமே இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு வரைக்கும் ஸ்டாக்கு எப்பயுமே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு சைஸு. ஆஃப் ஹேண்டில் எல்லாத்துலேயும் உள் பாக்கெட் கண்டிப்பாக வந்துடும். முப்பத்தாறுலேருந்து நாற்பத்தி எட்டு வரைக்குமே வந்து உள் பாக்கெட் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா நாற்பது சைஸுங்க. இது எல்லாமே ஆஃப் ஹேண்ட் சைஸு. இது நாற்பத்தி ரெண்டு சைஸுங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா இறக்கமும் ஃபுல்லாக இருக்கும். நல்லா பார்த்துக்கங்க. அதுமாதிரி கலர் வந்து நீங்கள் பேடாக வரதோ இந்த சட்டை சுருக்க கம்ப்ளீட் இதெல்லாம் வராதுங்க. நம்ம வாஷிங் பீஸ் தான் பண்ணுறோம். அன்வாஷிங் பீஸ் நாங்கள் பண்ணுறதே இல்லை. அதேமாதிரி மேக்ஸிமம் இதில் வந்து பிரிண்ட் கிடையாது. நேச்சுரலாக தறியில் அப்படியே ஓடுறது தான். பார்த்தீங்கன்னா உள்ள வெளியே பார்த்தீங்கன்னா சேம் ஒரே மாதிரி தான் இருக்கும். அது தறியில் அப்படியே நாங்கள் தறியில் ஓடுறது தான். பிரிண்ட்லாம் போடுறது இல்லைங்க நாங்கள். சைஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு சைஸுங்க. அதேமாரி ரேட்டு வந்து சைஸ் சைஸ் ரேட்டு மாறும். இப்போ முப்பத்தி ஆறுலேருந்து ஆஃப் ஆண்ட சொல்கிறேன். முப்பத்தாறுலேருந்து நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் ஒரு ரேட்டு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தாறு, நாற்பத்தி எட்டு ரேட்டு அதிகமாகும். இது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு சைஸு. பார்த்தீங்களா நாற்பத்தாறு சைஸ் பார்த்தீங்களா எவ்வளோ பெருசு பார்த்தீங்களா? இதில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு சைஸ் பார்த்தீங்களா இந்த லூஸுக்கு பார்த்தீங்களா இந்த லூஸு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது இன்ச்சு வரும். ஒன் சைடு இருபத்தஞ்சு, பேக்கும் முன்னாடி சேர்த்து சொல்கிறதுனால டோட்டலாக ஐம்பது வரும். நீங்கள் சட்டை டவுட் உங்களுக்கு ஏதாவது இருந்தால் கூட நீங்கள் வந்து இந்த சுற்றளவு எவ்வளோ வருதுன்னு அளந்து பார்த்து சொல்லி நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா நிறைய பேர் ஒரு பிராண்ட் வாங்குவீங்க, ஒரு சைஸ் பெருசாக இருக்கலாம், இல்லை சின்னதாக இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். நீங்கள் அளந்து பார்த்து கரெக்டாக சொல்லி வாங்கிக்கலாம், உங்களுக்கு கரெக்டாக வாங்கிக்கலாம். அதே மாதிரி இருந்தாலும் கால் பண்ணுங்க. கால் பண்ணி டவுட்டு கேளுங்க, வாட்ஸ்அப் பண்ணாதீங்க. சில பேர் சொன்னால் சொன்னாலும் வாட்ஸ்அப் பண்ணுறீங்க. அந்த பண்ணுறீங்க என்ன பண்ணுறீங்கன்னா தெளிவாக உங்களுக்கு ஆஃப் ஆண்டா ஃபுல் ஆண்டா என்ன சைஸு அந்த டீட்டெயில் சொல்லிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்க. டிசைன் அனுப்புன்னு சொல்லும் போது அந்த டிசைன் அனுப்ப மாட்டாங்க. ஆஃப் ஆண்டா ஃபுல் ஆண்டா மென்ஷன் பண்ணுங்க கண்டிப்பாக.
சைஸ் பார்த்துங்க, இது நாற்பத்தி எட்டு சைஸுங்க. நாற்பத்தி எட்டுலாம் மேக்ஸிமம் வந்து சைஸை எங்கேயும் கிடைக்காது. மேக்ஸிமம் நாற்பத்தி எட்டு பொறுத்த வரைக்கும் ஸ்டாக் வச்சிருக்க மாட்டாங்க யாருமே. ரெடி கேட்குறப்ப ரெடி பண்ணி தருவாங்க. நாங்கள் அப்படி கிடையாது, ஸ்டாக் ஆல்ரெடி வச்சிருப்போம். நீங்கள் எப்போ வேணுமோ டிசைன் கேளுங்க, அனுப்பி விடுவாங்க. டிசைன் அனுப்பும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு பேக்கிங் பேக்கிங் தான் வரும். சரிங்களா? இந்த மாதிரி அஞ்சு அஞ்சு பீஸாக தான் பேக்கிங் அனுப்புவாங்க. அனுப்பும்போது அஞ்சு பீஸ் டிசைன் ஒட்டுக்கா ஃபோட்டோவாக வரும். அதுவும் ஒரு அஞ்சு ஃபோட்டோ பத்து ஃபோட்டோ அனுப்புவாங்க. அனுப்புகிறப்ப உங்களுக்கு டிசைனு அஞ்சு அப்படியே இருக்குன்னு கிடையாது. உங்களுக்கு பிடிச்சது எதுவுமே டிக் பண்ணி எடுத்துக்கங்க. இப்போ டிசைன் இருக்கிற டிசைன் ஆல்ரெடி உங்கள்கிட்ட ஏதாவது கலர் இருக்கலாம், இதில் இருக்கிற சேம் கலர் உங்கள்கிட்ட இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். அது உங்களுக்கு எது பிடிச்சிருக்குதோ அதில் வந்து டிக் பண்ணி எடுத்துக்கோங்க. சரிங்களா? இப்போ நம்ம வந்து அடுத்து வந்து ஃபுல்லாண்டு பார்க்கலாம். இப்போ அது எஸ் சைஸு ஃபுல்லாண்டுங்க. சரிங்களா? எஸ் சைஸ் ஃபுல்லாண்டு. அதேமாதிரி லாங் பாருங்க, லாங்கெலாம் ஃபுல்லாக லாங் வந்துருங்க. லாங் பார்த்தீங்கன்னா எனக்கு லாங் கரெக்டாக வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட சிஓடி ஆப்ஷன் இருக்குதுங்க, கேஷ் ஆன் டெலிவரி. உங்கள் கைக்கு நீங்கள் வந்த அப்புறம் நீங்கள் பணம் கொடுத்து வாங்கிக்கலாம். சிஓடி பார்த்தீங்கன்னா மினிமம் அஞ்சு பீஸு அஞ்சு பீஸ் நீங்கள் புக் பண்ணீங்களா அஞ்சுலேருந்து நூறு சட்டை வரை சிஓடி வாங்கிக்கலாங்க. அதே மாதிரி நீங்கள் சொல்கிறது என்னென்னா, முன்னாடி கேஷ் ஆன் டெலிவரிக்கு வந்து பே பண்ணி தான் ஆகணும். எவ்வளோனா கொரியர் அமௌண்ட்டு ஒரு நூற்றம்பது ரூபா கொரியர் அமௌண்ட்டு வரும், அது நீங்கள் பே பண்ணி தான் ஆகணும். டெலிவரி அமௌண்ட்டு பார்த்தீங்களா நூறுரூவாயும் டேக்ஸ் ஐம்பது ரூபா. நான் தெளிவாக சொல்லிடுறேன், டேக்ஸ் ஐம்பது ரூபா, டோட்டலாக நூற்றம்பது ரூபா வரும். அதுவே நீங்கள் டோட்டல் அமௌண்ட் அனுப்புறதா இருந்தால் உங்களுக்கு நூறுரூவா டெலிவரி அமௌண்ட் வரும். ப்ளஸ் உங்களுக்கு சட்டை அந்த என்னமோ சட்ட அமௌண்ட் அது வரும். டோட்டலாக அது அவ்வளோதாங்க வரும். அதே பண்டில் ஒட்டுக்கா எடுக்கும் போது நான் சொல்றது அஞ்சு பீஸுக்கான கொரியர் அமௌண்ட் சொல்கிறேங்க. நீங்கள் ஐம்பது நூறு எடுக்கும்போது வந்து பேல் அனுப்பும்போது அது நூற்றம்பது ரூபா இரநூறுவா வரும் உங்களுக்கு. அது நீங்கள் அங்கே வந்து பே பண்ணிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா சைஸ் பார்த்தீங்களா, இது எம் சைஸ் பார்த்தீங்களா, எம் சைஸ். நம்மளது எல்லாமே பார்த்தீங்கன்னா சேம். பார்த்தீங்கன்னா எந்த டிசைனுமே உங்களுக்கு வராது. உங்களுக்கு பார்க்க போனால் சட்டை எப்படி ஒரு ஆஃபீஸ் போட்டு பார்த்து நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. இந்த ரீசெல்லர் இருக்கிறீங்க, ரீசெல்லர் பண்ணுறவங்க கண்டிப்பாக கால் பண்ணுங்க. வாட்ஸ்அப்லேயே டீட்டெயில் கேட்குறீங்களா, வாட்ஸ்அப்பில் கேட்டு நாங்கள் ஒவ்வொன்றும் சென்ட் பண்ணிகிட்டே இருக்க முடியாது. அதனால் நீங்கள் ஃபோன் பண்ணி உங்கள் டீட்டெயில் ஏதாவது டவுட்டு உங்களுக்கு எதாக இருந்தாலும் சரி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. இது எல் சைஸுங்க. நீங்கள் ஃபோன் பண்ணீங்களாவே உங்கள் டீட்டெயிலாம் சொல்லிடுவாங்க. என்ன டவுட் இருந்தாலும் கேளுங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒவ்வொன்றும் பண்ணிக்கிட்டு கேட்குறீங்களா, இது சாயம் போகுமா, சுருங்குமா, கம்ப்ளைண்ட் ஏதாவது வருமா, இவ்வளோ பயம் இருக்குன்னா ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா நான் தெளிவாக சொல்ல போகிறோம். இல்லை வீடியோ போது ஃபுல்லாக பார்த்தீங்களாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது நாங்கள் வாஷிங் பண்ணுறோம், இந்த கம்ப்ளைண்ட் உங்களுக்கு வராது. அதை பற்றிலாம் நீங்கள் கவலையே பட வேண்டியது இல்லைங்க. நீங்கள் கேரண்டி சொல்லி சேல்ஸ் பண்ணலாம். இது எக்ஸல் சைஸுங்க. நம்மகிட்ட டபுள் எக்ஸல் வரையுமே ஃபுல் ஹேண்ட் இருக்குதுங்க. ஆஃப் ஹேண்டு பார்த்தீங்களா S, M, L, X L, double X L, triple four X L வரையுமே நம்மகிட்ட வந்து ஆஃப் ஹேண்ட் இருக்குது.
பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் சைஸுங்க. டபுள் எக்ஸ்எல் பார்த்தீங்களா, எல்லாம் ஃபுல் ஹேண்டு. இதுமாதிரி சைஸ் உங்களுக்கு எது பீஸ் உங்களுக்கு உங்களுக்கு அதிகமாக எது மூவ் ஆகுதோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். இதை தான் மூவ் எடுக்கணும்னு உங்களுக்கு கண்டிஷன் கிடையாது. சைஸ் உங்களுக்கு உங்கள் ஏரியாவை பொறுத்த வரைக்கும் எது உங்களுக்கு அதிகம் மூவ் ஆகுதோ அதை எடுத்துக்கலாம். நீங்கள் மினிமம் அஞ்சு பீஸ் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அது ஹோல்சேல் ரேட்லுங்க. நான் ரீட்டெயிலாம் சொல்லலை, ரீட்டெயில் கிடையவே கிடையாது. நம்மகிட்ட ரீட்டெயில் ஒன்று ரெண்டு கேட்காதீங்க, கால் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. மினிமம் அஞ்சு பீஸ் ஒரு பேக்கிங், இந்த மாதிரி ஒரு பேக்கிங் நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச கலரில் நாங்களாம் அனுப்ப மாட்டோம், உங்களுக்கு டிசைன் சென்ட் பண்ணுவாங்க. சென்ட் பண்ணுறது டிக் பண்ணி எடுத்துங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க அஞ்சு பீஸ் தான் மினிமம், நாங்கள் டிசைன் நீங்கள் பேமெண்ட் போட்டால் போதும் நாங்கள் அனுப்பிடுறோம்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. நீங்களே செலக்ட் பண்ணி உங்களுக்கு எது வேணுமோ அதை எடுத்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணி அனுப்பும் போது டவுட் இருக்கலாம், மாற்றி அனுப்புவாங்களான்னு. மாற்றி அனுப்ப மாட்டோம். நீங்கள் ஆனால் செலக்ட் பண்ணுற டிசைன் அதாவது நம்மளோட ஸ்டாக் இல்லைனா கூட உங்களுக்கு கால் பண்ணி சொல்லுவாங்க. கால் பண்ணி என்ன சொல்லுவாங்கன்னா, டிசைன் இது இல்லைங்க, இதுக்கு பல வேறு டிசைன் வைக்கட்டுமா, இல்லை மறுபடியும் ஒரு டிசைன் அனுப்புகிறாங்க, மறுபடியும் செலக்ட் பண்ணுங்கன்னு சொல்லி உங்களுக்கு மறுபடியும் நீங்கள் செலக்ட் பண்ணி அனுப்புறதான் மறுபடியும் அங்கே அனுப்பிவிடுவாங்க தவிர மாற்றி வைக்க மாட்டாங்க. நீங்கள் அதை பற்றிலாம் நீங்கள் எதுவும் நினைக்க வேண்டியதில்லை. ரீசெலர் என்ன பண்ணுறீங்கன்னா, ரீசெலர் பொறுத்த வரைக்கும் வந்து கால் பண்ணுங்கள். உங்களுக்கு எவ்வளோ பீஸ் வேணும், உங்களுக்கு டிசைன் என்ன டிசைன் வேணுமோ அப்போதைக்கு ஃபோட்டோ அனுப்புவாங்க. நீங்கள் டிக் பண்ணி உங்கள் கஸ்டமருக்கு அனுப்பிவிடுங்க. அவங்க டிக் பண்ணி இங்கே அனுப்பின வாட்டி உங்க ரிட்டன் வந்து நாங்கள் உங்கள் அட்ரஸில், எங்கள் அட்ரஸ் இல்லை அவங்க அட்ரஸ்க்கு நாங்கள் உங்கள் அட்ரஸ் நேம் போட்டு உங்கள் டீட்டெயில் டீட்டெயில் போட்டு நாங்கள் அனுப்பி விடுவோம். எங்கள் அட்ரஸ் எதுவும் அதில் பதிவாகாதுங்க. உங்கள் அட்ரஸ் மட்டும் தான் போட்டு நாங்கள் அனுப்பி விடுவோம். விசிட்டிங் கார்டோ ஃபோட்டோஸோ எதுவுமே நாங்கள் அதில் வைக்க மாட்டோம். உங்கள் டீட்டெயில் மட்டும் அனுப்பி விடுவோம். நீங்கள் தைரியமாக பண்ணலாம். வீட்டிலேருந்து பண்ணுறதுக்கு நல்ல ஆப்ஷன். டவுட்னா கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.